வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சி குறித்து விசிகவினுடைய மேடையில பேசப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விடயம் என்பது தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. என்ன விடயம் என்பதை இங்க வரக்கூடிய ஒரு காணொலியின் வாயிலா எல்லாருமே பாருங்க.
சார்ந்த மக்களையே அந்த தலைவர் நம்பல. ஏன்னாக்கா தன்னை உழைத்து சுரண்டி தின்னு கொழுத்து திங்கிற ஒருவர் என்று அந்த மக்கள் கண்டுக்கிட்டாங்க. முன்னாலே ஜெயிக்க முடியல, எம்பியா ஜெயிக்க முடியல, நீ வந்து தலித் சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை தலைவராக போனாக்கா இதை விட எப்படி ரூம் போட்டு சிரிக்கிறது எங்களுக்கு தெரியல. அப்ப ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவரை இந்த சமூகத்திலிருந்து இந்த அரசியலிருந்து அனாதையாக்க வேண்டும் என்று தலித் அல்லாத கூட்டமைப்பு உருவாக்கிய ஒருவர் நடு ரோட்டுக்கு வந்து பிரஸ் வச்சுக்கிட்டு நான் தலித் சமூகத்தை சார்ந்தவரை முதல்வராக்குவேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட். நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா இந்த ஸ்டேட்மெண்ட் கவனிங்க. ஒருத்தர் எங்க இருந்து எங்க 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 இருந்த அந்த ஸ்டேட்மெண்ட், நான் தலித் அல்லாத கூட்டமைப்பு என்று உருவாக்கிய ஒருவர் தலித்தை நான் முதல்வராக்குவேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்.
இந்த ஆடியோ பதிவை எல்லாருமே கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னாக்க, அண்மையில திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கீழ்சிவிர் என்ற கிராமத்திற்கு, அதாவது அவருடைய சொந்த கிராமம் அது, அங்க நடக்கக்கூடிய கிராம சபை கூட்டத்திற்கு போயிருக்கிறாரு. அது முடித்த பின்பாக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பத்திரிகையாளரை சந்திக்கிறாங்க. அப்போ ஒரு பத்திரிகையாளர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள்ட்ட ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க. என்னன்னா, திரு திருமாவளவன் அவர்கள் தமிழகத்திலையும் சரி பிற மாநிலங்களிலும் சரி ஒரு தலித் முதலமைச்சராக வரவே முடியாது என்கிற ஒரு கொடுஞ்சூழல் இங்கு இருக்குது. இது குறித்து உங்களுடைய கருத்து, பாமகவினுடைய கருத்து என்னவா இருக்குதுன்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. அதுக்கு உடனே யாரும் எதிர்பார்க்காத ஒரு பதிலை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு. அதுதான் பெருமளவுல பேசப்படக்கூடிய ஒன்றா மாறி இருக்குது. அந்த விடயத்தை வச்சுதான் அந்த தற்குறிமை பேசிட்டு இருக்குது. என்ன அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி இப்ப கிடையாது, தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து பட்டியல் சமுதாய மக்களுக்கு அனைத்து விடயத்திலுமே முன்னிருந்து பல்வேறு போராட்டங்களை நடத்தியிருக்கின்றது. திமுக அதிமுக போன்ற திராவிட கட்சிகள் எல்லாம் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த ஒருவரை முதலமைச்சரை நிக்க வைக்க மாட்டாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமுதாயமும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயமும் அனைத்து சமுதாயமும் ஒன்றிணைந்து எங்களுக்கு, அதாவது பாமகவிற்கு ஆதரவு கொடுத்தால் நாங்கள் ஒரு தலித்தை முதல்வராக்கும் சொல்லிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த கருத்து பல்வேறு சர்ச்சை, பல்வேறு விவாதங்கள், பல்வேறு விமர்சனங்கள், அதையும் தாண்டி பல கட்ட தலைவர்கள் மத்தியில வரவேற்புகள் எல்லாமே பெற்றிருந்தது. இப்ப திரு திருமாவளவன் அவர்களுடைய பிறந்தநாள் விழா என்பது நடத்தப்பட்டது. அந்த விழாவில் அந்த யூடியூப் ட்ரெஸ் சொல்லிட்டு ஒரு லூசு பையன் இருக்கிறான்ல, அவன் தான் பேசியிருக்கிறான். என்னன்னா, சொந்த சாதி மக்களே நீங்க வந்து முன்னேற்ற மாட்டேங்கிறீங்க, சொந்த சாதி மக்களே உங்களை நம்ப மாட்டேங்கிறாங்க, நீங்க வந்து தலித்தை வந்து முதலமைச்சர் ஆக்குறீங்களா, உங்களால முடியுமா, நீங்க முதல்ல ஜெயிப்பீங்களான்னு சொல்லிட்டு பல்வேறு இகழக்கூடிய கருத்துக்களை அவர் முன் வச்சிருக்கிறாரு. இதே கருத்தை திரு திருமாவளவன் அவர்களுமே பேசியிருக்கிறார். இது அரசியல் நாடகம், இது அரசியல் வேடம், இவர்கள் சமயத்துக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க, இது இவர்களால் முடியாது, இது அப்படிதான் இப்படிதான் என்கிற கருத்தை திரு திருமாவளவன் அவர்களுமே வச்சிருக்கிறாங்க. இதுல நாம கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, ஏன்னா அவசியம் நிறைந்த ஒரு கேள்வியா இருக்குது. இதுவரைக்கும் திமுகவோ அதிமுகவோ அல்லது இதர பிற கட்சிகளோ ஒரு தலித்தை முதலமைச்சராக அரியணையில் அமர வைப்போம் என்று யாராவது பேசியிருக்கிறாங்களா சொல்லுங்க? யாரும் கிடையாது. ஏன் இத்தனை ஆண்டு காலமாக திமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய விசிகாவிலிருந்து ஏதேனும் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்து அவர்களை இந்த நாட்டினுடைய அமைச்சராக்கி இருக்கிறாங்களா? அதுவும் கிடையாது. திரு திருமாவளவன் அவர்கள் எம்பியா இருக்கிறாரு, அவருக்கு ஏதேனும் ஒரு வகையில எப்படியாவது பரிந்துரை செய்து பிஜேபி கிட்ட பேசியாவது ஒரு அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்திருப்பாங்களானாக்க அதுவும் கிடையாது. இப்படி எதுவுமற்ற திமுகவுடன் கைகோர்த்து பாட்டாளி மக்கள் கட்சியை தொடர்ந்து இகழ்ந்து கொண்டிருப்பது விசிகாவினுடைய அரசியல் நாடகமாக தான் பார்க்கப்படுகின்றது. ஏன்னா ஒரு கருத்தை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெரிவிக்கிறாரு, அதுல நீங்க உடன்படுறீங்க உடன்படல அது அப்பாற்பட்ட விஷயம். இருப்பினும் கூட இத்தகைய இப்படியான ஒரு கருத்தை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசியிருக்கிறார் என்கிற விடயத்திற்காகவது நீங்க ஒரு வரவேற்பு கொடுத்தீங்களான்னா கிடையாது, ஒரு வாழ்த்து தெரிவிச்சீங்களான்னா கிடையாது. ஆனா அதையெல்லாம் தாண்டி விமர்சனம் செய்றீங்க. என்ன காரணம்னா இததான் வந்து திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மிக தெளிவா விளக்கியிருந்தாங்க. இதுல இன்னொரு விஷயம் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா, திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த விடயத்தை சொன்னதற்கு பின்பாக விசிகாவை தவிர்த்து விசிகாவை தவிர்த்து எஞ்சி இருக்கக்கூடிய பட்டியல் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பறையர் சமுதாயமா இருக்கட்டும், அருந்ததியர் சமுதாயமா இருக்கட்டும், இன்னும் இருக்கக்கூடிய பள்ளர் சமுதாயமா இருக்கட்டும், இவர்களை சார்ந்திருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வரவேற்கிறாங்க. திரு ஜெகன்மூர்த்தி அவர்கள் சொல்றாரு, நான் வந்து இப்ப கிடையாது, தொண்ணூறுகள்ல மருத்துவர் ஐயா அவர்களை கூப்பிட்டு மாநாடு போட்டேன். மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னாரு, இந்த தமிழகத்தை ஆள தகுதியுடைய ஒரு சமூகம் என்றால் அது பட்டியல் சமுதாயம், குறிப்பிட்டு வந்து போய் மூர்த்தியார் ஜெகன்மூர்த்தியார்கள் எல்லாமே அதற்கான தகுதி உண்டு, அவர்கள் அந்த நாட்டினுடைய முதலமைச்சரா வந்தா நான் வரவேற்பேன்னு சொல்லிட்டு ஐயா அவர்கள் சொன்னாங்க. இப்போது திருப்பி வந்து அது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்றாங்க, இந்த கருத்து வரவேற்கக்கூடியது, இந்த கருத்துக்கு ஆதரவா நாங்க நிற்போம்னு சொல்லிட்டு திரு ஜெகன்மூர்த்தி அவர்கள் சொல்றாரு. அதே போல திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மிக தெளிவா அந்த விடயம் குறித்து சொல்றாரு. என்ன சொல்றாரு? இதை ஒருபோதும் விசிகா ஏத்துக்காது, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்ற இந்த விடயத்தை விசிகா ஏற்றுக்கொள்ளாது. காரணம் என்னவென்றால் இதை வைத்துதான் அவர்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இல்லை என்றால் இவர்கள் ஏதேனும் ஒரு தேர்தலில் தனித்து நின்றிருப்பார்கள். திமுகவை நாடிக்கொண்டிருப்பதுதான் இவர்களுடைய செயல். திமுகவினுடைய வாக்கு வங்கியை உயர்த்துவதும் திமுகவிற்கான வெற்றி வாய்ப்பை உயர்த்துவதும் தான் விசிகாவினுடைய செயலா இருக்குது. விசிகாவை தவிர்த்து எஞ்சிருக்கக்கூடிய எங்க சாதிக்குள்ளே, அதாவது திரு ஏர்போர்ட் மூர்த்தி சொன்னாங்க, எங்க சாதிக்குள்ளே நிறைய பிரிவுகள் இருக்குது, நிறைய சங்கங்கள் இருக்குது, நிறைய சிறு குறு கட்சிகள் இருக்குது, இவங்க எல்லாருமே இதை எல்லாமே அவத ஆதரிக்கிறாங்க. ஆனா விசிகா மட்டும்தான் அதை வந்து அவமதிக்குது. விசிகாவால அரசியல் செய்ய முடியாது. என்னடா இது, பாமகவை எதிர்த்து தானே நம்ம இத்தனை ஆண்டு காலமா வந்து அரசியல் செய்துட்டு இருந்தோம். இப்ப திரு அன்புமணி ராமதாஸ் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா அது நமக்கு ஒரு பேக் ஆகும்னு சொல்லிட்டு திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுமே சொல்றாரு. இன்னும் எண்ணற்ற பல்வேறு அரசியல் விமர்சகர்களுமே அதான் சொல்றாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி இந்த ஸ்டேட்மெண்ட்டை விட்டதுக்கு நிச்சயமா உங்களுக்கு ஒரு கட்ஸ் இருக்கணும்.
ஏன்னா இதை தமிழகத்துல யாருமே சொல்ல கிடையாது, யாருமே இது குறித்து பேச கிடையாது. இன்னைக்கு திமுக பட்டியல் சமுதாயத்தினுடைய அரணாக நிற்பது நாங்க தான் சொல்லுவாங்க. ஆனா பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த ஒருவரை பொதுச் செயலாளராகவோ அல்லது பொருளாளராகவோ திமுகவுல உட்கார வைக்க மாட்டாங்க. அதே போல அதிமுகவிலையும் அப்படிதான் பண்ணுவாங்க. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கிய காலத்துல இருந்து தங்கள் கட்சியினுடைய பைலாவிலேயே அவங்க வச்சிருக்கிறது என்னன்னா, பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த ஒருவர் தான் நிரந்தர பொதுச் செயலாளர் என்கிற ஒரு பைலாவையே அவங்க கட்சிக்குள்ள வச்சிருக்கிறாங்க. இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி, இதான் அவங்களுடைய செயல்பாடுன்னு சொல்லிட்டு எண்ணற்ற பலரும் இதை வரவேற்றுட்டு இருக்கிறாங்க. ஆனா ஏன் விசிகாவினுடைய மேடையில இப்படி அருவருக்கத்தக்க கருத்துக்களை பேச வேண்டும் என்பதுதான் கேள்வியா இருக்கு. அந்த விழா எதுக்காக எடுக்கப்பட்டது? திரு திருமாவளவன் அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கக்கூடிய விழா எடுக்கப்பட்டது. அந்த விழாவுல பாட்டாளி மக்கள் கட்சி குறித்து பேச வேண்டிய அவசியம் என்ன? அவசியம் என்ன? ஏதேனும் ஒரு கூட்டத்திலேயாவது ஏதாவது ஒரு கூட்டத்தை எடுத்து ஃபார் எக்ஸாம்பிள் எந்த ஒரு உள்ளரங்க கூட்டமா இருக்கட்டும், பொதுக்குழு கூட்டமா இருக்கட்டும், மாநாடா இருக்கட்டும், கட்சியுடைய தேர்தல் பிரச்சாரமா இருக்கட்டும், இல்ல ஒரு கிளை கூட்டமா இருக்கட்டும், தெருமுனை பிரச்சார கூட்டமா இருக்கட்டும், எந்த ஒரு இடத்துலையும் எந்த ஒரு இடத்துலையும் இதுவரைக்கும் விசிகாவையோ அல்லது பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்களையோ திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விமர்சனம் செய்து மட்டுமல்ல, துளியும் பேசியது கூட கிடையாது. அப்படி இருக்க நீங்க ஏன் பேசிட்டு இருக்கிறீங்க? ஏன்டா யூடியூப் ரூட்ஸ்ல என்ன பெரிய ஆளடா? உனக்கு என்ன தெரியும்? உனக்கு என்ன தெரியும் அரசியலை பத்தி சொல்லு பாப்போம். இந்த இருபெரும் சமுதாயம் ஒன்றிணையணும், ஒற்றுமையா இருக்கணும்னு எவனும் பேச மாட்டேங்கிறீங்க. ஆனா யாராவது ஒரு கருத்தை தெரிவிச்சுட்டு அதை வந்து விமர்சிக்கிறதுக்கு மட்டும் முதலாளா வந்து நிக்கிறீங்க. இதை பட்டியல் சமுதாய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறார்ல, இப்போ சவால் விடுறோம், யாராவது ஒருத்தர் திமுகவிலே அதிமுகவிலே அந்த வார்த்தையை சொல்ல சொல்லுங்க, நாங்க பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த ஒருவரை முதலமைச்சராக்கணும்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு தேவை பட்டியல் சமுதாயத்தினுடைய வாக்கு வங்கி மட்டும்தானே தவிர்த்து அவர்களுடைய வாழ்வாதார முன்னேற்றம் கிடையாது. இதை பட்டியல் சமுதாய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு மேலும் ஒரு செய்தி, தேவையற்ற விமர்சனங்கள் தேவையற்றதுதான். விசிகாவினுடைய மேடையில பாமகவை பத்தி பேசுறாதான் விசிகாவினுடைய அரசியல் நடக்குமா? அப்படிதான் நடக்கும், அது வேற. ஆனால் நீங்க அதை தவிர்த்துட்டு உங்களுடைய அரசியலை முன்னோக்குங்க, உங்களுடைய சமுதாய மக்களை முன்னேற்றுங்க. இந்த விமர்சனம் எல்லாமே திமுகவினுடைய ஒரு தந்திரம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.